எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான chiken roll எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து மைதாவை நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சிக்கன் கொஞ்சம் போன்லெஸ் எடுத்து பொரிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா 2 முட்டையை உடச்சி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பிரெட் இருக்குல்ல, ஒரு பிரெட்டை வந்து நல்லா பிச்சு போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பிரெட் கிரம்ஸ் ரெடி ஆயிரும். இது எல்லாத்தையுமே நீங்கள் வச்சிருந்தாலே போதும், ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சிருக்கேன். அது வெந்ததுக்கப்புறம் அதையுமே காட்டுறேன். இது மட்டுமே போதும் ஒரு வந்து chiken roll பண்ணுறதுக்கு. பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குமே சைட் பை சைடு நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கு கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுத்திருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு கடாயில் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அதுக்குள்ளே வந்து வெங்காயம் வச்சுருந்தது எல்லாத்தையுமே தட்டிக்கோங்க. அந்த ஒரு வெங்காயத்தை, இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், ப்ரௌன் கலரில் வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை. லைட்டாக வதங்கினாலே போதும். ஏன்னா நம்ம இதை இதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸ்குள்ள வச்சு ரோலுக்குள்ள வச்சு பொரிச்சு எடுக்க போகிறோம். அதனால இது வந்து ஃபுல்லாக குக் ஆகணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரெடி ஆயிருந்துச்சுன்னா போதும். இது கூட அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் வேக வச்சு வச்சிருந்த அந்த உருளைக்கிழங்குமே சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது வந்து இப்படியே வதக்கிட்டு இருந்தோம்னா நம்ம கை விட விட அது ஒரு மாதிரி ஆயிரும். அதனால இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வதங்க வைக்கலாம். பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸ் வந்து நான் மூடி வச்சிருக்கேன். 5 மினிட்ஸ் கழிச்சு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த உருளைக்கிழங்கு வந்து இன்னுமே நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறமா அதுக்குள்ளே வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்தா அந்த சிக்கனை வந்து எடுத்து தட்டிடலாம். சிக்கன் வந்து உங்களுக்கு பெரிய பீஸாக வேண்டாம், குட்டி பீஸாக தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்ததுக்கப்புறமா அந்த சிக்கன் பீஸை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய பீஸ் இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும், அதனால நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இது மூணையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப வேக வச்சிங்கன்னா நீங்கள் வந்து பிரெட் ரோல் செய்யும்போது அது ஒரு மாதிரி தண்ணி மாதிரி மாறிடும், அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி தான் எப்போவுமே ட்ரை பண்ணுவீங்க. பார்த்தீங்கன்னா இது மூணையுமே சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்குள்ளே வந்து ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட் பார்த்துக்கோங்க. ஏன்னா உப்பு அதிகமாக இருந்தாலோ கம்மியாக இருந்தாலோ டேஸ்ட் நல்லா இருக்காது. எனக்கு வந்து இந்த உப்பு கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இது இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கிண்டிகிட்டே இருங்க. நீங்கள் யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி வீட்டில் chiken roll செஞ்சு பார்த்துருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் ஃபஸ்ட் தடவை அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து வத்தல் கொஞ்சம் உரப்பாக சாப்பிடுவீங்க அப்படின்னா வத்தல் தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம சிக்கனில் மட்டும் போட்டிருப்போம்ல, அந்த மசாலா மட்டும்தான் இருக்கும், அதனால அவ்வளோவா நல்லா இருக்காது. கொஞ்சம் வத்தல் தூள் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறான்றதை பார்க்கலாம். உருட்டி வச்சிருக்கிற மைதா மாவுக்குள்ள நம்ம வச்சிருக்கிற அந்த ஸ்டஃபிங்கை வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய வைக்க வேண்டாம், கொஞ்சமாக வச்சாலே நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறமா இவ்வளோ இந்த அளவு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு ரோல் மாதிரி சுற்றி விட்டுட்டு ரெண்டு முக்குலையுமே மடிச்சு விட்ட மாதிரி விட்டுக்கோங்க. இல்லைன்னா அந்த சைடு இருந்து வெளியே வந்துடும். அதனால இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இப்படி பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து நீங்கள் நீளமாக ஆக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த முட்டையை வந்து அடித்து வச்சிருந்தோம்ல, முட்டைக்குள்ளே வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டையில நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அதை அப்படியே எடுத்து பிரெட் கிரம்ஸ்குள்ளே வச்சு நல்லா போட்டுக்கோங்க. பிரெட் எல்லாத்தையுமே மேலே நல்லா தூவி விட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து கடையில் செய்கிற chiken roll மாதிரியே தான் இருக்கும். நம்ம வந்து வீட்டில் இதை செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே ஹெல்த்தியானது கூட. இந்த மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா எண்ணெய் நல்லா சூடானதுமே நான் வந்து ஒவ்வொரு பீஸாக எடுத்து உள்ளே போட்டுக்கிட்டேன். இது உடையவும் செய்யாது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா நான் ஒரு இதில் ஒரு 5-6 பீஸ் கிட்ட போட்டுட்டேன். எதுவுமே உடைய கூட இல்லை, சூப்பராக வந்திருக்கு. இது வந்து நல்லா குக் ஆனதுமே ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். கொஞ்சம் நல்லா கலர் வந்து டார்க் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். உள்ளேயுமே நல்லா குக் ஆகிருக்கும். பார்த்தீங்கன்னா எந்த கலரில் வந்திருக்கு அப்படின்றத நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே chiken roll taste, அதே ஒரு பார்க்குறதுக்குமே அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து உங்கள் வீட்டிலே செஞ்சு கொடுத்தீங்கன்னா நிறைய வாங்கி கொடுக்கலாம். கடையில் போய் பார்க்கும்போது சில கடையில் 30 ரூபா 50 ரூபான்னு சொல்லுவாங்க. இது மொத்தத்துலேயே ஒரு 50 ரூபா வச்சு நம்ம வந்து நிறைய chiken roll பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ஒரு 13 chiken roll கிட்ட பண்ணியிருந்தேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்றத. இது வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுங்க, எல்லாருக்கும் பிடிக்கும். ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள்.